Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம். இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, வியாபாரம், காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். ஸோ நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்களும் பலன் பெற்று நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நமது சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நீங்க ஆதரவு தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே ஆதரவு தந்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் இனி ஆதரவு புதிதாக தரப்போகக்கூடிய அன்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 13ஆம் தேதி 2024ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் வெட்டிங் டேவாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு மூன்றாம் பிறை தினமாகவும் அமைந்துள்ளதுங்க. நமது கும்பராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 12ஆம் இடத்துல சந்திர பகவானும், 11ஆம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறார். 2ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கும்பராசி அன்பர்களுக்கு அபாரமான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. எதில் பார்த்தீங்கன்னா உங்களது வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். பிசினஸ் வாழ்க்கை இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. எவ்வளவு பெரிய போட்டிகள் இருந்தாலும் சரிங்க, எல்லா விதமான போட்டிகளையும் நீங்க சமாளித்து இந்த தினம் வியாபாரத்தை சிறப்பாக முன்னெடுத்து செல்வீங்க. இன்னைக்கு சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. டைமிங்க்கு சாப்பிடணும். எந்த நேரத்துல நீங்க காலை உணவு சாப்பிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 to 8. அதே மாதிரி மதிய உணவுகளை 12 to 1க்குள்ளார நீங்க சாப்பிடலாம். மேலும் இரவு உணவுகளை மறுபடியும் 7:30 to 8க்குள்ளார நீங்க முடிச்சிடறது நல்லதுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க டைமிங்ல உணவு சாப்பிட்றது மூலமாக உங்களது உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மாறுங்க. உங்களது உடல் தொந்தரவுகள் எல்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்பு நீங்க கிடைக்க பெறுவீங்க. ஸோ அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் நேரம் தவறி நீங்க சாப்பாடு சாப்பிட்றதை மட்டும் தவிர்க்கணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக ஓரளவு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சக ஊழியர்கள்ட்ட நீங்க கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. விட்டு கொடுத்து போகலாங்க. அதன் மூலமாக அலுவலக பணிகள் சிறப்பாக மாறும். அதனால நீங்க கெட்டு போக மாட்டீங்க. குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான நல்ல சூழல் இருக்கிறது. ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் அமைதியாக பொழுதை கழிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு இணக்கமாக நடந்து கொள்வாங்க. உங்க வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா திருமணம், அதை காது குத்து, ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னா அதுக்குண்டான ஏற்பாடுகளை செய்யணும்னு நீங்க ஆசைப்பட்டா இன்னைக்கு நீங்க ஆரம்பிக்கலாம். அதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் மற்றவங்க கூட பழகும்போது சுமூகமாக இருக்கணுங்க. அன்போட பழகணும், கனிவோட பழகணும். மற்றவங்க உங்களை பார்த்தாலே வந்து அவர் கூட கொஞ்ச நேரம் இருக்கணுங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரணுங்க. அந்த மாதிரி நீங்க சுமூகமாக பழகுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
உங்களது குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்க, அவர்களுக்கு என்ன தேவை அப்படின்ற அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. ஸோ அற்புதமான ஒரு நாள். நிறைய போட்டிகளை நீங்கள் சமாளிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. நிறைய போட்டிகளை சந்தித்தாலும் அது எல்லாத்துலேயும் நீங்கள் வெற்றிகரமாக எல்லா போட்டிகளையும் சமாளித்து வர முடியுங்க. அந்த மாதிரி நல்ல சூழ்நிலையும் இருக்கிறது. குடும்ப உறுப்பினர் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்கள் குறைகள் எல்லாத்தையுமே தீர்க்கறதுக்கு அவர்களும் முன் வருவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு சேமிப்பு செய்யக்கூடிய அளவில் இருக்குங்க. அதனால உங்களுக்கு எதிர்காலம் குறித்த சேவிங்ஸ் செய்யறதுல நீங்கள் அதிகமான ஈடுபாடு ஏற்படுத்திக் கொள்வீங்க. உங்களுடைய பேலன்ஸ் வந்து பேங்க் பேலன்ஸ் அல்லது கேஷ் பேலன்ஸ் உயரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு பிரச்சனைகள் தீரக்கூடிய நாளாகவும் அமையுதுங்க. இது வரைக்கும் இருக்கக்கூடிய சில சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது நல்ல முடிவுக்கு வரும். அதனால உங்களுக்கு இன்னும் மன நிம்மதி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. புதிய புதிய கான்டாக்ட்ல நீங்கள் இன்னைக்கு உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதை நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இப்பொழுது அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. இந்த தினம் புதிய தொடர்புகளை உருவாக்குங்க. நண்பர்கள், ஏற்கனவே இருக்கக்கூடிய நண்பர்கள் தொடர்புகளையும் ஒருவருடைய கான்டாக்ட் பண்ணிக்கிறது நல்லது. உங்களுடைய அழகான தோற்றம் காரணமாக மற்றவங்க கவனத்தை நீங்கள் எளிதாக ஈர்க்க முடியுங்க. அதனால நல்ல ஒரு வசீகரமாக நீங்கள் இன்னைக்கு இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு எதிரான வம்பு வழக்குகள் ஏதாவது நீதிமன்றத்தில் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு நல்ல வகையில் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. வீட்டு வேலை எல்லாத்தையும் நின்று போயிருக்கக்கூடிய பெண்டிங்கான வேலையெல்லாம் நீங்கள் முடிக்க முடியும். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய விஷயங்கள் அல்லது பணம் சம்பந்தமான திட்டங்கள் ஏதாவது மனதில் வச்சிருந்தீங்கன்னா அது எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக செயல்படுத்தலாம். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்கள் மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில நல்ல ஒரு புரிந்துணர்வு அவசியங்க. உங்க காதலர் வந்து அவரை கேட்காமலேயே அவருக்கு வேண்டியதை நீங்க செய்து கொடுக்கணுங்கிற ஒரு கடமை உணர்வை வந்து எதிர்பார்ப்பாருங்க. அந்த கடமை உணர்வுகளை சிறப்பாக சமாளித்து நீங்கள் அதை வந்து சிறப்பாக செய்து கொடுங்கள். இன்றைய தினம் அதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களது மனக்குறந்த காதலருடன் உங்களுக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வை மேம்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை அமைதியாக அழகாக மாறுங்க. இன்றைய தினம் உங்களது வார்த்தைகள் கரெக்ட் அப்படின்னு நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடாதுங்க. உங்கள் வார்த்தைகள் தான் சரின்னு உங்கள் நெருக்கமான யார்ட்டையுமே நீங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் மற்றவங்க என்ன சொல்கிறாங்கிறத காது கொடுத்து கேட்டு, ஒருவேளை உங்கள் மேலே தவறுகள் இருந்தது, நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் தப்புன்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா தான் நீங்கள் அதை வந்து திருத்திக்க முடியும். அதனால மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, எதுக்காக உங்கள் விஷயங்களை வந்து நீங்கள் பேசக்கூடிய பேச்சுக்களை வந்து தவறுன்னு சொல்கிறாங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். பொறுமையாக இருங்க, அமைதியாக இருங்க. இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்குங்க. அதனால மகிழ்ச்சியான புன்னகையான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். திருமண மாணவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை உங்க கூட அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவாருங்க. அந்த ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அந்த அதிகமான நேரம் செலவழிக்கக்கூடிய அந்த நேரத்தில் இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாளாக மாற்றிக்கொள்வதற்கான வழிமுறைகள் உருவாகுங்க. ஆனால் இன்றைய தினம் உங்கள் வார்த்தைகளை மற்றவங்க கேட்கணும்னு ஆசைப்படுவீங்க. உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் பேச்சை கேட்கல அப்படின்னா அதன் மூலமாக உங்கள் மனநிலை வந்து கோபமாக மனநிலையாக மாறி சில தகாத வார்த்தைகளை அல்லது தகாத செயல்பாடுகளை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையை வந்து நீங்கள் புரிந்து கொண்டு உங்களது எண்ண ஓட்டங்களை அவருக்கு தெளிவாக விளக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். வாழ்க்கை துணையோடு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி இங்கே சந்தோஷமாக இருக்க முடியும். ஆனால் அதில் கொஞ்சம் விவேகமாக செயல்படுங்க. வார்த்தைகளில் கவனம் தேவை. அன்பாக பேசுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கும்பராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணமாக பிங்க் கலர் நீங்கள் பயன்படுத்தலாங்க. பிங்க் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 8, எட்டாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் நேரம் தவறி சாப்பிடாம இருக்கிறது ரொம்ப அவசியங்க. டைமுக்கு சாப்பிடுங்க, நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்க முடியும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து மனதிற்கு நிம்மதி திருப்தி ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் சதயம் நட்சத்திர நண்பர்கள் உங்கள் குழந்தைகளை பற்றி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. திடீர்னு இதில் சில டிராவல் பண்ணக்கூடிய பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. அந்த பயணங்கள் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். சுமூகமாக மற்றவங்க கூட பழகுங்க. குழந்தைகள் கூட நீங்கள் நல்லா பழகி என்ன ஓட்டங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அன்போடு நடந்துக்கங்க. பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான போட்டிகளையும் நீங்கள் திறம்பட சமாளிப்பீங்க. இன்றைய தினம் எந்த விதமான போட்டிகள் உங்களுக்கு நிறைந்து காணப்படக்கூடிய சூழல் நீங்கள் ஃபேஸ் பண்ணாலும் அதில் பொறுமையாக நிதானத்தை நீங்கள் செயல்பட்டு வெற்றிகளை பெற முடியுங்க. ஸோ போட்டியில் நிறைந்த இந்த உலகத்தில் நீங்கள் வெற்றிகளை பெறுவது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இன்னைக்கு நீங்கள் செய்து காட்டி அசத்துவீங்க. சக ஊழியர்களிடத்தை நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. உத்தியோகத்தில் அதன் மூலமாக நல்ல இணக்கமான சூழல் ஏற்படும். கூட வேலை செய்யக்கூடிய அந்த கோ ஒர்க்கர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.